ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, மகிழ்ச்சியாகவே இப்பதிவை கேள் தங்கமே. நீ என்னிடம் கேட்ட வரத்தை நான் உனக்கு நாளை தரப்போகின்றேன். நீ என்னிடம் கையேந்தி கேட்டு விட்டாய் அல்லவா? பின்பு எப்படி நான் உனக்கு தராமல் இருப்பேன்? நல்லவர்களிடத்தில் மட்டுமே என்னுடைய சோதனை அவர்களுக்கு புலப்படும். இது நாள் வரை பல சோதனைகளை நீ அனுபவித்து விட்டாய். சிட்டுக்குருவியின் காலில் நூலை கட்டி இழுத்து வருவது போல உன்னை என்னுடைய ஆலயத்திற்கு இழுத்து வந்து விட்டேன் தங்கமே. நான் நினைத்ததால் மட்டுமே நீ என்னை வழிபடத் தொடங்கினாய். இன்றோடு உன்னுடைய தேடல் நேரம் அனைத்தும் முடிவடைந்தது. இனி புதிய வாய்ப்புகள் உன்னை தேடி வரப்போகின்றது. எல்லாமே நன்மையாகவே உனக்கு கைகூட போகின்றது. நான் உன்னை மனதார ஆசீர்வதிக்கின்றேன் தங்கமே. உனது வளர்ச்சியை அதிகப்படுத்துவேன். நீ மென்மேலும் சிறந்து விளங்கிட நிச்சயமாக நான் வழிவகுப்பேன். உன்னை பன்மடங்கு பெருக செய்வேன். உன்னை சூழ்ச்சியால் வீழ்த்தியவர்கள், துரோகம் செய்தவர்கள் முன் அவர்களே உன் வளர்ச்சியை கண்டு அதிசயிக்கும் வகையில் உன்னை மென்மேலும் மேன்மைப்படுத்துவேன். அதற்கான தீவிர முயற்சியில் முழு வேகத்தோடும் ஈடுபாடோடும் உன்னை நீ தயார்படுத்திக் கொள் தங்கமே. வெற்றி உன்வசம் வரப்போகின்றது. உன்னை காயப்படுத்தியவர் எவராயினும் அவர்களை நீ மன்னித்துவிடும். அவர்கள் செய்த பாவமே அவர்களை பழிவாங்கும். உன்னுடைய மனதில் எப்பொழுதும் அமைதி நிலைத்திருக்கட்டும். உனது பூர்வ புண்ணியம் மிகவும் பெரியது தங்கமே. உன் மூதாதையர்கள் மற்றும் உன் தாய் தந்தை செய்த புண்ணியங்கள் நிறைய. அதனால்தான் உன்னை தேடி உன் அப்பா நான் வந்தேன். நான் உன்னுடன் எப்பொழுதும் இருக்கையில் நீ எதற்குமே கலங்க கூடாது. உனக்கு என்ன வேண்டுமோ அதை நான் செய்து தருகின்றேன். என் குழந்தைகளின் நல்வாழ்வுக்காகவே அவதரித்து வந்தவன் நான். நீயோ நான் தேடி கண்டுபிடித்த புதையல். இந்த புதையலை திரும்பவும் மண்ணில் வீசி எரிய விட மாட்டேன் தங்கமே. உன்னை கண்ணின் மணியாக நான் பாதுகாப்பேன். எத்தனை சோதனை, எத்தனை வேதனை, எத்தனை துயரங்கள், இதிலிருந்து நீ மீண்டு வந்திருக்கின்றாய். உன்னை அவ்வளவு எளிதில் கைவிடுவேனாம்? இனி நடக்க போவதை பார்த்து வியக்க போகின்றாய். நீ சற்றும் எதிர்பார்க்காத வரத்தை நான் உன் கையில் தரப்போகின்றேன்.
தைரியமாக இரு தங்கமே, நீ ஜெயிக்க போகின்றாய். என்ன நடக்கும் என்ற கவலை உனக்கு வேண்டாம். தெளிந்த மனதோடு இரு. குழப்பம் கொள்ளாதே, தடுமாற்றம் வேண்டாம். எதிர்காலத்தை பற்றிய பயமும் உனக்கு வேண்டாம். நிலைமை என்ன ஆகுமோ என்ற கவலையை தூக்கி எறி. நான் இருக்கும் பொழுது எதற்காக உனக்கு இத்தனை வீண் கவலைகள்? அனைத்தையும் நான் சீர்திருத்துவேன். நான் உனது இல்லத்திற்கு வந்து குடிபுகுந்து கம்பீரமாக அமர்ந்திருக்கின்றேன். இனி நடக்கவிருக்கும் அற்புதங்களை கண்டு நீ வியக்கப் போகின்றாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.